ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பத்தொன்பதாவது நாள் பத்தொன்பதாவது அனுபவமாக ஆச்சாரிய அனுபவத்திலே நப்பின்னை நங்காய் நப்பின்னை கொங்கையின் மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா நீ வாய் திறவாய்ன்னு சொல்றார். திருவாய்ப்பாடியிலே ஆய்ச்சிகளுக்குள்ளே நப்பின்னை எப்படி சிறந்தவளோ அப்படி சிஷ்ய வர்க்கங்களிலே உயர்ந்து விளங்கக்கூடிய ஞான பக்திகளிலே மிக உயர்ந்தவரான ஆச்சாரிய சார்வபௌமரே அப்படின்னு சொல்றதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். வாய் திறந்து உபதேசங்கள் செய்தருள வேண்டும் தேவரீர் அப்படின்னு வேண்டபடிக்கு இந்த சிஷ்ய ஆச்சாரியர்களினுடைய வாசஸ்தானம் எப்படி இருக்கு, சிஷ்யர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டா மெத்தென்ற பஞ்ச சயனம் அப்படின்னு, மென்மை, குளிர்ச்சி, நறுமணம், அப்புறம் வெண்மையா இருக்கு, நன்னாக விரிவா இருக்கு, இப்படி இந்த ஐந்து வகை சிறப்புகள் பொருந்திய படுக்கைக்குத்தான் பஞ்ச சயனம்னு சொல்றோம். திருவனந்தாழ்வானை நம் மிக சிறந்ததான படுக்கை அப்படின்னு கொண்டாடுறதற்கு இந்த சயனத்திற்கே உரியதான சுபாவங்கள் உடையது அப்படின்னு சொல்றோம். அதனால பஞ்ச சயனம்னு சொல்லும் பொழுது இந்த மென்மையோ குளிர்த்தியோ பரிமளம் வீசுறதோ நன்னா வெண்மையா இருக்கிறது, விரிந்திருக்கிறதுன்னு சொல்றோம். அப்படி இந்த ஐந்து வகையும் இந்த சயனத்துக்கு உண்டுன்னு சொல்லும் பொழுது மெத்தன்றன்னு எதற்கு இன்னும் விசேஷணமா சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டா அது முக்கியமா இருக்கிறபடியே காட்டுறதற்காக அப்படி சொல்றாராம். இந்த மென்மை மெத்தென்று இப்படி மென்மையா இருக்கிறத முக்கியமாக இருக்கு அப்படிங்கிறத விசேஷித்து காட்டுறதற்காக மெத்தென்ற பஞ்சசயனம்னு. பிராபியஸ்ய பிரம்மணோ ரூபம் பிராப்துச்ச பிரத்யகாத்மனஹா அப்படின்னு பல ஸ்லோகங்கள் உண்டு. அதன் படிக்கு நாம் இங்கே பார்க்கறது மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் அப்படிங்கிற பாசுரங்களின் மூலமாக தெரிவிக்கப்பட்ட அர்த்த பஞ்சகம். அர்த்த பஞ்சகம் அர்த்த பஞ்சகம்னு சொல்றோமே, பல பாசுரங்களிலே பல ரகசியத்திரயங்களிலே நாம் பார்க்கும்படியா அந்த அர்த்த பஞ்சகமே இங்கே மெத்தென்ற பஞ்சசயனம் அப்படின்னு விவக்ஷிதமா இருக்கு. சரி, அந்த அர்த்த பஞ்சகம் எங்கே கிடைக்கிறது அப்படின்னு கேட்டா கோட்டுக்கால் கட்டில் மேலே. சாஸ்திரங்களே கட்டிலாக இங்கே சொல்லப்பட்டு அந்த கட்டிலை நான்கு கால்கள் தாங்குவது போல சாஸ்திர பிரமேயங்கள் எல்லாம் நான்கு வகைப்பட்டிருக்கும் அப்படின்னு காட்டுறார். சதுர்விதமான தேக வானாசிரமாதிகர பலமோட்ச சாதன கதியுக தர்மன்னு இப்படி ஆச்சாரிய ஹிருதய சூர்ணிகையினுடைய வியாக்கியானத்தை பார்த்தால் இதே அர்த்தத்தை நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள் பூர்வர்கள்.
சரி, இப்படி சாஸ்திரங்கள் எதற்காக ஏற்பட்டது? மெத்தென்ற பஞ்சசயனம் அர்த்த பஞ்சகமாக சொல்லப்பட்டது. எங்கே கிடைக்கின்றது? கோட்டுக்கால் கட்டிலின் மேலே. அப்படி அந்த சாஸ்திரங்கள்லாம் எதற்காக ஏற்பட்டது? குத்து விளக்கெரிய ஞான வெளிச்சம் உண்டாவதற்காகவே. ஞான வெளிச்சம் உண்டாவதற்காகவே இந்த சாஸ்திரங்கள் ஏற்பட்டது. இந்த சாஸ்திரங்களிடத்திலேயே அர்த்த பஞ்சகம் நமக்கு கிடைக்கின்றது. இந்த அர்த்த பஞ்சகத்தை நமக்கு நன்னாக போதிப்பவரான சார்வபௌமராக ஆச்சாரியர் இருக்கின்றார் அப்படின்னு தெரியறது. இப்ப கோட்டுக்கால் அப்படின்னா கோடுன்னு யானை தந்தத்திற்கு பேரை சொல்றோம். காட்டை நாடி தேனுகனும் களிரும் புள்ளும் உடன் மடிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமேன்னு நாச்சியார் மங்களாசாசனம் விருந்தாவனத்துக்கு. அப்படி கண்ணன் யானை தந்தத்தை கொண்டு நப்பின்னைக்கு கட்டில் அமைப்பது போல ஆச்சாரியர்கள்லாம் பர சமயி மத வேழங்களை எல்லாம் வென்று முடித்து அந்த வெற்றி தோன்ற வீற்றிருக்கக்கூடிய இருப்பு அதைத்தான் இங்கே சொல்றார். அப்படி இந்த சாஸ்திரங்களை கொண்டு வீற்றிருக்கின்றார் அப்படின்னும் இன்னொரு ஒரு ஆச்சாரிய அனுபவமாக ரசமா மைத்தடங் கண்ணினாய் அப்படின்னா ஆச்சாரிய சார்வபௌமருடைய விசேஷ அபிமான பாத்திரபூதனான விலக்ஷண சிஷ்யனுடைய தன்மையை சொல்றது. ஆச்சாரியருக்கு மிக உகந்த விலக்ஷணனான சிஷ்யன் அப்படின்னு. மை அப்படின்னா என்ன சொல்றோம்? அஞ்சனம்னு சொல்றோம். அதாவது சித்தாஞ்சனம். மனசி விலதாக்ஷணா பக்தி சித்தாஞ்சனேன அப்படின்னு பட்டர் காட்டுறார். சித்தாஞ்சனேன பவதைவ விபூஷிதாட்சாக பஷ்யந்தின்னு சுவாமி தேசிகரும் நமக்கு காட்டி கொடுக்கிறார். பக்திங்கிற சித்தாஞ்சனம் அணிந்து கொண்டு அதனால் ஞான விகாசம் பெற்றவர் அப்படின்னு. அப்படி மைத்தடம் கண்ணினாய் ஆச்சாரிய சார்வபௌமரே, நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஓட்டாய். மணாளன் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஆச்சாரியரை சொல்றோம். அவர் கண் திறந்து எங்களை கடாட்சிக்க நினைத்தாலும் எங்கள் மேலே கடாட்சம் படாதபடிக்கு ஒரு மடையா தடுப்பாக இருக்கின்றதே அப்படின்னு பிரார்த்திக்கின்றோமாம். இப்படி இருக்கிறது தான் ச சிஷ்யர்களுடைய பெருமை. எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்னா அந்த பெருமைதான் காட்டப்பட்ட காட்டப்பட்டதாகிறது இங்கே. அந்த பெருமை ஆச்சாரியருடைய பெருமையும் நீர் அனுகிரகம் பண்ண வேண்டும்னு நினைத்தாலும் கூட அது தடைபடும்படியாக இருக்கே அப்படின்னு சொல்றதுனால இந்த சிஷ்யனுடைய பெருமையும் சொல்லப்படுறது.
எத்தனை ஏழும் பிரிவாத்தகில்லாய் அப்படிங்கறதுனாலே ஆச்சாரியன் செய்த உபகாரம் என்ன? தூய்தாக நெஞ்சுதன்னில் தோன்றுமேல் தேசாந்தரத்தில் இருக்க மாட் இருக்க மனம்தான் பொருந்தாது. அப்படின்னா ஆச்சாரியரை கணகாலமும் விட்டு பிரியறது அப்படிங்கிறது அவனுக்கு முடியாத காரியமா இருக்கும், அசக்கியமா இருக்கும் இந்த சச்சிஷ்யனுக்கு. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவன். அதனால எத்தனை ஏழும் பிரிவாத்த இல்லாய், பிரிவுங்கிறதே கிடையாது. மேலும் தத்துவம் அன்று தகவு அப்படின்னா தத்துவம் தகவு அன்று அப்படின்னு அர்த்தம் சொல்றார்கள். வேதாந்த விரு விழுப்பொருள் இதுக்குள்ளே காட்டுகின்றார்கள். அப்படின்னா தத்துவமசி அப்படிங்கிற வாக்கியத்தையே அத்வைதவாதத்தை வாதிகள்லாம் பிரபலப்படுத்தினார்கள். ஆனா நம்ம ஆச்சாரியர்கள் அதை கண்டித்தார்கள். அந்த தத்துவம் தகவு அன்று அப்படின்னு சொல்றார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சிலர் கேட்டார்கள், இந்த இதற்கு என்ன அர்த்தம்? தத்துவமசிக்கு பிறர் சொல்லக்கூடிய பொருள் தகுதி அன்று அப்படின்னு நம்முடைய ஆச்சாரியர்கள்லாம் காட்டுகின்றார்கள். தத்து அப்படிங்கிறதுக்கு பரபிரம்மமும் துவம் அப்படிங்கிறதுக்கு ஜீவாத்மாவும் ஒன்று அப்படின்னு சொல்றார்களே, அந்த வாதம் இருக்கே, அந்த தத்துவம் இருக்கே, அது தகவு அன்று அப்படின்னு காட்டுகின்றார்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள். அதையே தான் சுவாமி பராசர பட்டர் ரங்கராஜஸ்தவ உத்தர சதகத்திலே தத்வமஸ்யேவ மாத்யா வியாக்கியாதா ரங்கதாம பிரவண விஜயிபிர் வைதிகைஹி சார்வபௌமைஹி அப்படின்னு காட்டுறாராக. இந்த தத்துவம் தகவு அன்று, தத்துவமன்று தகவு அப்படின்னு மிக அழகான உயரியதான சூக்ஷ்மமான அர்த்தத்தை நமக்கு இங்கே ஆச்சாரிய அனுபவத்திலே பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். தொடர்ந்து திவ்ய தேச அனுபவமாக இந்த பாசுரத்திற்கு கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா அப்படின்னு சொல்றதுனாலே இந்த திருப்பாவைக்கு சுவாமி பராசர பட்டர் தனியன் சாதித்ததிலே நீளா துங்கஸ் தனகிரி தட்டி சுப்தம் அப்படிங்கிறது தெரியறது. இரண்டும் ஒரே அர்த்தத்தை நமக்கு காட்டக்கூடியதா இருக்கு. அப்படி திவழும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் ஆகத்து இருப்பது அறிந்தும் அப்படிங்கறதுனாலே திருவிடவெந்தை திருவிடவெந்தை என்கின்ற திவ்ய தேசத்திலே நின் ஆகத்து இருப்பவள், செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவள் நின் ஆகத்து இருப்பது அறிந்தும், உன்னுடைய திருமார்பிலே எப்பொழுதும் எழுந்தருளி இருக்கும்படியாய் இருக்காளே, அப்படிப்பட்டவளோடு சேர்ந்திருக்கும்படியாய் நித்தியமாக எழுந்தருளியிருக்கும் நித்திய கல்யாண பெருமாளாய் திருவிடந்தையிலே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிற எம்பெருமானை குறித்து மங்களாசாசனம் செய்கிறார். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்கு அர்த்தமும் செழுங்கடல் அமுதனில் பிறந்த அவளும் என் ஆகத்திருப்பது அறிந்தும் அப்படிங்கிறதுக்கு இரண்டும் ஒரே போலே ஒத்திருக்கும்படியான அர்த்தத்தை நமக்கு காட்டுவதாகவே நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இந்த ஆச்சாரிய அனுபவமும் சர்வ பௌமரான ஆச்சாரியர்களிலே Krupa மாத்திர பிரசன்ன ஆச்சாரியர்களாக இருக்கக்கூடிய நம் ஆச்சாரியர்களினுடைய ஏத்தத்தையும் அவர்கள் எப்பொழுதும் நமக்கு காட்டிக் கொடுப்பது பிராட்டியினுடைய திருவடியையும் எம்பெருமானுடைய திருவடியையும் அப்படி எப்பொழுதும் சேர்ந்திருக்கும்படியான எம்பெருமான் திருவிட வெந்தை என்கின்ற தேசத்திலே எழுந்தருளியிருக்கான் அப்படிங்கிறத அந்த தேசத்தையும் நமக்கு அனுபவிக்கும்படியாக இந்த பாசுரத்திலே நமக்கு பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். ஆக ஆச்சாரிய அனுபவமும் திவ்ய தேச அனுபவமும் மிக ஆழ்ந்த அர்த்தம் கொண்டதான அர்த்தங்களை நாம் அனுபவித்தோம். அடுத்த திவ்ய தேசத்தை அடுத்த பாசுரத்திலே நாம் பூர்வர்களினுடைய வாக்குப்படியே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.